ஹை, சூப்பரான ஒரு முட்டை சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மிளகும் உப்பும் சேர்த்தது எடுத்துக்கோங்க. அதில் அஞ்சு முட்டை, கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கோங்க முட்டை ஊற்றுறதுக்கு முன்னாடி. ஏன்னா அப்போ தான் வந்து மஞ்சள் பொடியும் பெப்பரும் வந்து முட்டையில் நல்லா கலங்கிடும். முட்டையை வந்து ரொம்ப வேகமாக பீட் பண்ண வேண்டாம். லைட்டாக ஒரு ஜென்டில் பீட் மட்டும் கொடுத்துட்டு எண்ணெய் தடவின ஒரு பாத்திரத்தில் அதை ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இட்லி பானையில் இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து கண்டிப்பாக வேக வச்சு செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வெந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ சைடெல்லாம் எடுத்து விட்டுட்டு அதை வந்து சாப்பர் போர்டுக்கு மாற்றிக்கோங்க. ஸ்லைஸ் பண்ணிடுங்க, குட்டி குட்டி ஸ்லைசஸாக மாற்றிக்கலாம். ஸோ டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஃப்ரையிங் பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு சோம்பு ஒரு ஸ்பூனு, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சதுக்கப்புறமா மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி அதுலேயும் சேர்த்து வதக்க ஆரம்பிங்க. கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ ஈஸியாக வதங்குறதுக்கு யூஸ் ஆகும். வேகமாக சீக்கிரமாக வேலையை முடிஞ்சிடும். கூடவே கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அப்போது அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் நல்லா பச்சை வாசனை வரைக்கும் போகிற வரைக்கும் வதக்குங்க. வதக்கி முடிச்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி, ஒரு ஸ்பூன் வந்து மிளகு உப்பு எல்லாம் சேர்த்து ஒரு பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி அரைச்சிருக்கேன், ரெண்டு தக்காளி பழம் அரைச்சி அதையும் சேர்த்துட்டு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஸ்லைஸ்டு முட்டை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் நல்லா எண்ணெய் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வரும். ஸோ அந்த வரைக்கும் வந்துட்டு நல்ல சுருளை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சோண்டு நான் ஸ்பைஸியாக சாப்பிட்ற ஆளுங்க, அதனால் மேற்கொண்டு கொஞ்சமாக மிளகு பொடி தூவி விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி எல்லாம் தூவிட்டு அவ்வளோதாங்க, நம்மளோட முட்டை சுக்கா ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சிக்கனுக்கும் மட்டனுக்கும் பயங்கரமாக டஃப் கொடுக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாமல். அவ்வளோதான், இன்றைக்கி என்னோடய லஞ்சு இதுதான். ரசம் சாதமும் இந்த முட்டை சுக்கா ஃப்ரையும் தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு see you, bye bye, have a good day to all.